பரலோகத்திலே நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுதந்திரத்துக்கு நம்ம பாக்கியவான்களா மாறணும்னா அவர் நடந்தபடி நடக்கணும். நீங்க இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையெல்லாம் அந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் சுயமா எதையும் செய்யறதில்ல, என் பிதா எதை பேசினாரோ அதை பேசுறேன், என் பிதா எதை செய்ய சொன்னாரோ அதை செய்கிறேன். அப்படி சொன்னதுனால்தான் பரலோகத்துக்கு அவரை எடுத்துக்கொண்டார். அல்லேலூயா. பிதா சொன்னதுல ஒரு ஒரு இம்மி கூட நகராம இயேசு நடந்தார். அல்லேலூயா. பிதா சொன்னார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களையும் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டும் செய்தார். அவர் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு சொல்றார், நான் சுயமா எதையும் செய்யல, சுயமா எதையும் பேசல, என் பிதா எதை செய்தாரோ, என் பிதா எதை செய்ய சொன்னாரோ, என் பிதா எதை பேச சொன்னாரோ அதையே பேசினேன் என்று அவர் வாழ்ந்தபோது அவரை பிதா பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டார். இதே போலதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பிதா சொல்ற மாதிரி, இயேசு சொல்ற மாதிரி அவர் நடந்தபடி தானும் நடந்தா அவரையும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. இல்லாம போக முடியாது. அங்க ஆவரேஜ் பாஸ், மினிமம் பாஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே ஸ்டாண்டர்டு, Jesus ஸ்டாண்டர்ட். என்ன ஸ்டாண்டர்டு? Jesus standard. ஹல்லேலூயா.